Tamil வணக்கம். நேற்றைய தினம் உலக ஒழுங்கு மாறிய தினம் என்று நோக்கர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். காரணம் என்ன? கிறிஸ்துவிற்கு முன் கிறிஸ்துவிற்கு பின் என்று வருடங்களை மதிப்பது போல 2026ஆம் ஆண்டு 3ஆம் திகதிக்கு முந்தைய உலகம் அதற்கு பிந்தைய உலகம் என்று கூறக்கூடிய ஒரு பிரிகோடு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பிரிகோடை ஏற்படுத்தி இருக்கின்றவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அந்த பிரிகோடு என்ன? வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ அவருடைய மனைவி இருவரையும் படுத்த படுக்கையில் கதற கதற கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றது அமெரிக்காவினுடைய CIA உளவு பிரிவும் அமெரிக்க இராணுவமும். நேற்று வெனிசுலாவில் 7 இடங்களில் பாரிய குண்டுவீச்சுக்களை நடத்தி அதன் பின்னர் நிக்கோலஸ் மடுரோவை படுத்த படுக்கையில் இருந்த உடுப்புடன் கைது செய்து அவருடைய கண்களை கட்டி கைகளில் விலங்கிட்டு அழைத்து செல்லுகின்றார்கள். அவர் குற்றவாளியா சுற்றவாளியா என்பதை எந்த சர்வதேச நீதிமன்றம் முடிவு செய்யாத நிலையில் அமெரிக்க அதிபரும் அவருடைய சகாக்களும் முடிவு செய்து அவரை தூக்கி சென்றிருக்கின்றார்கள். இதன் மூலமாக விடுக்கப்பட்டிருக்கின்ற சவால், உலகத்தின் எந்த நாட்டினுடைய தலைவரையும் இப்படியான ஒரு முறையில் தூக்குவது சரியா தவறா என்பதை தட்டி கேட்கவும் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒன்றுபட்டு நின்று எதிர்க்கவும் வல்லரசுகள் தடுக்கவும் முடியாத நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இவரை காவி சென்றிருக்கின்றார். இப்பொழுது அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலாகிய ஐஓ ஜிம்மாவில் இந்த இருவரும் ஏற்றி செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீது அமெரிக்க நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்றும் போதை வஸ்தினால் அமெரிக்க மக்கள் மரணிப்பதற்கு காரணமாக இவர்கள் இருந்தார்கள் என்றும் போதை வஸ்து கிரிமினல்கள் என்றும் இவர்களுக்கு பட்டமிடப்பட்டிருக்கின்றது. இவரை விமானத்திலிருந்து தப்பியோடிய பொழுது கைது செய்தோம் என்று முதலாவது செய்தியை வெளியிட்டவர்கள் அதன் பின்னர் படுக்கையில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. எப்படி ஒசாமா பின்லேடனுக்கு நடந்ததோ, எப்படி சதாம் ஹுசேனுக்கு நடந்ததோ, அதுபோல தென் அமெரிக்க கண்டத்தில் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. பேருந்து சாரதியான நிக்கோலஸ் மடுரோ 2013ஆம் ஆண்டில் இருந்து அந்த நாட்டினுடைய அதிகார கட்டிலில் இருக்கின்றார். இப்பொழுது அவர் பதவி விலத்தப்பட்டதனால் வெனிசுலாவினுடைய உப அதிபர் டெல்சி ரொட்ரிகோஸ் இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அமெரிக்கா வெனிசுலா நாட்டினுடைய ஆயில் வளங்களை எல்லாம் அப்படியே கைப்பற்றி இருக்கின்றது. அதை அமெரிக்க ஆயில் நிறுவனங்களின் மூலமாக சீர் செய்து பல இடங்கள் சரியான முறையில் உற்பத்தி நடைபெறவில்லை என்றும் அவற்றை நவீனமயப்படுத்தி வெனிசுலா மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையை தரப்போகின்றேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். வெனிசுலா அதிபரை கைது செய்ய புறப்பட்ட வேளை எப்படி ஒசாமா பின்லேடனை அமெரிக்காவினுடைய இரகசிய அறையில் இருந்து பராக் ஒபாமா, ஹிலரி கிளின்டன் உள்ளிட்டவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களோ அதுபோல இந்த கைதை டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்காவில் இருந்து நேரடியாக பார்த்து கொண்டிருந்தார். அப்படியான முறையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. உலகத்தின் மிகப்பெரிய அளவில் ஆயில் ரிசர்வ் இருக்கின்ற நாடு வெனிசுலா. உலக மொத்த உற்பத்தியில் 1% அளவில் காணப்படுவதாக எழுதினாலும் இதைவிட பல மடங்கு அதிகமாக அங்கு ஆயில் இருக்கின்றது. அதற்கான ஒரு நடவடிக்கை தான் இது என்கின்ற விமர்சனங்கள் எழும்பியிருக்கின்றன. எப்படி கொலம்பியா நாட்டினுடைய அதிபருக்கு நடைபெற்றதோ அதுபோல இதுவும் நடைபெறப் போகின்றது. சர்வதேச விதிகளை கடைபிடிக்காமல் தமது வலிமையை பயன்படுத்தி இன்னொரு நாட்டினுடைய தலைவரை கைது செய்தது பாரதூரமான குற்றச் செயல் என்றே சர்வதேசம் கூறுகின்றது. சர்வதேச சட்டங்களுக்கு இது முற்றிலும் முரணானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிக்கோலஸ் மடுரோ சீனாவினுடைய நண்பன். வெனிசுலாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளை சீனா தான் பார்த்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய நண்பர் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றார். சீனா ரஷ்யா இருவரும் எதுவுமே செய்ய முடியாத நிலையில், சீனா ரஷ்யா இருவருக்கும் நண்பன் என்று கூறிய நிலையில் அமெரிக்கா இதை செய்திருக்கின்றது. சீனாவும் ரஷ்யாவும் எதுவுமே செய்ய முடியாமல் மௌனமாக இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது தென் அமெரிக்காவில் இருக்கின்ற தலைவர்கள் அமெரிக்காவிற்கு பயந்து நடக்காவிட்டால் அவர்களுக்கும் இதுதான் நடக்கும் என்பது சிக்கலாக இருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்பினுடைய வளர்ச்சி கூட இந்த ஆபத்தை சந்திப்பதற்கான சூழல் இருப்பதையும் மறுப்பதில்லை. இந்த அதிர்ச்சி தரும் செயல் டென்மார்க்கிலும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கிரீன்லாந்து தீவையும் திடீரென இரவோடு இரவாக அமெரிக்கா கைப்பற்றி முடித்துவிடும் என்ற அச்சம் இப்பொழுது பீதியாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது போதை வஸ்து ஒரு தனி மனிதனை அளிக்கின்றது. ஆனால் போதை வஸ்தை விட மக்களினால் தேர்வு செய்யப்பட்ட ஒருவரை, அதிகார கட்டிலில் இருந்த ஒருவரை இவ்வாறு திருடன் போல தூக்கி செல்வதானது போதை வஸ்து பாவித்து அழிவதை போல உலக ஜனநாயகம் போதை வஸ்தை விழுங்கிய தினமாக இந்த தினம் இருக்கின்றது என்பதை அமெரிக்காவிற்கு எடுத்துரைக்க உலக நாடுகள் அச்சத்தில் உறைந்து கிடக்கின்றன. எதற்காக அமெரிக்காவை எதிர்க்க முடியவில்லை? அமெரிக்கா AI தொழில்நுட்பத்தில் யாரும் எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் ஆழமாக வளர்ந்து சென்று விட்டது. அமெரிக்காவுடன் பகைத்தால் போர் ஒன்று தேவையில்லை. அதிகாரத்தில் இருப்பவர்களை அப்படியே அப்புறப்படுத்தி அவர்களுடைய எதிரிகளை கொண்டு வரக்கூடிய அளவிற்கான வல்லமையை அமெரிக்கா பெற்றுவிட்டதா? அந்த ரகசியம் என்ன என்பதுதான் இங்கு முக்கியமே அல்லாமல், ஆயில் முக்கியமல்ல, போதை வஸ்து முக்கியமல்ல, இந்த செயல் முக்கியமல்ல. இந்த செயலை செய்வதற்கான துணிச்சல் வருவதற்கான அடிப்படையான ஒரு ரகசியம் அமெரிக்காவினுடைய கையில் கிடைத்து விட்டது. அதனால் தான் அமெரிக்கா களமிறங்கி இருக்கின்றது. அதனால் தான் சீனாவும் ரஷ்யாவும் வாய்கட்டி மௌனமாக இருக்கின்றது. இது உலக ஒழுங்கு மாற்றம்தான். 2026ஆம் ஆண்டு தை 3ஆம் திகதி உலக வரலாற்றில் பேசப்படக்கூடிய ஒரு நாளாக அமையப் போகின்றது. இன்று நிக்கோலஸ் மடுரோவிற்கு நாளை யாருக்கென்று தெரியாத அளவில் விவகாரங்கள் சூழ்கொண்ட மேகமாக திரும்ப போகின்றன.
உலக தலைவர்கள் இதை ஒரு சாதனையாக கருதவில்லை. ஏனென்றால் இவரை பதவியிலிருந்து தூக்கியதன் மூலமாகவும் இவர் எப்படி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று அவமானம் தருகின்ற புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு இருப்பது உலக தலைவர்கள் அனைவரையும் இது போன்ற நிலையை சந்திக்கலாம் என்று சாதாரண மக்கள் எண்ணுகின்ற பொழுது அவர்களுடைய பதவியும் அவர்களுடைய கௌரவமும் ஒரே அடியாக உடைந்து தகர்ந்து கடலோடு கரைந்து போகின்ற அளவிற்கு உலக தலைவர்களினுடைய பெருமதியை இது குறைத்திருக்கின்றது. இதை டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி கவனித்தார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விவகாரத்தை அர்ஜென்டினாவினுடைய ஜனாதிபதி மட்டும் சுதந்திரம் வாழ்க என்று பாராட்டி இருக்கின்றார். ஆனால் ஒரு சீனாவினுடைய உயர்மட்ட அதிகாரியை சந்தித்து பேசியதன் பின்னரே இந்த கைது நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. ரஷ்யா இவரை உடன் விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. இவரை விடுதலை செய்வதோ இவரை சிறையில் போடுவதோ அல்ல பிரச்சனை, இந்த செயல்தான் பிரச்சனை. அதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையை செய்ய முடியாத சீன ரஷ்ய அதிபர்கள் அமெரிக்காவுடன் இணைந்து செல்வதை தவிர இனி வழியில்லை என்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்களா தெரியவில்லை. இது தொடர்பாக காத்திரமான ஆய்வுகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது நிக்கோலஸ் மடுரோவிற்கு மட்டும் அல்ல, நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குச்சீட்டின் மீதும் விழுந்திருக்கின்ற இன்னொரு புள்ளடியாக இருக்கின்றது. ஒவ்வொரு வாக்குச்சீட்டையும் இரண்டு பக்கமும் திருப்பி பார்த்து இந்த வாக்குச்சீட்டு எவ்வளவு பெறுமதி இழந்திருக்கின்றது என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஞான பெரும் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.